Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலவேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம் உள்ளத்தை பார்த்து நம்முடைய ஏக்கங்களை பெருமூச்சைகளை கேட்டு நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நேற்று இரவு வரைக்கும் இருந்த சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் மாற்றி இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தைக்கு உங்கள் உள்ளத்தை விட்டு கொடுங்கள். அவருடைய சூழ்நிலைகள் மத்தியில தான் தேவன் உங்களை சந்திக்கிறார். இந்த காலை வேளையில கூட எத்தனையோ சூழ்நிலைகளை நீங்கள் மனதிலே வைத்து யோசித்து போராடி, இதற்கு என்ன, இந்த மாதம் என்ன, இந்த ஆண்டு என்ன, இந்த சூழ்நிலை என்ன, இன்றைக்கு நீங்கள் போகிற நீங்கள் செய்கிற காரியத்திலே என்ன, போராட்டத்திற்கு என்ன என்றெல்லாம் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்காக அவர் வெளிப்படுகிற விதத்தை வேதத்திலிருந்து தீர்க்கமான வார்த்தையோடு பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை நெருக்கத்தில் மத்தியிலே கொண்டு போனாலும் அவருடைய கரம் நம்மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முப்பத்தி ஒன்னிலே ஆண்டவர் சீமோனை பார்த்து கடல் மேல் நடந்து வா என்று சொல்லுகிறார். அவனும் நடந்து வருகிறான். ஆனால் காற்று பலமாய் இருக்கும் பொழுது அமிழ்ந்து போய் விடுவோமோ என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் கரத்தை நீட்டி பிடித்து தூக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை ஜலப்பிரவாகத்திலிருந்து தூக்கி எடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கவலைப்படாதிருங்கள். எப்பேற்பட்ட மூழ்கி போற நிலைமையிலும், கடன், சூழ்நிலை, வேலை, பிரச்சனை, எந்த சூழ்நிலையில் மூழ்கி போய் விடுவனோ என்று கலங்காதிருங்கள். நேற்றிரவு வரைக்கும் அந்த குழப்பம், சந்தேகம் இருக்கலாம். தூக்கி விடுகிற கர்த்தர் இன்றைக்கு கரத்தை நீட்டுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாவ சோதனைகள், போராட்டங்கள் மூழ்கி விடுவோனோ, இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் விடுதலையாக முடியாதோ, இந்த காரியத்திலிருந்து என்னால் மீண்டும் வர முடியாதோ, தேவ கரம் உங்களுக்காய் நீட்டப்படும். அது மாத்திரமல்ல, பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்துகிற ஆவியை கொண்ட கூனான பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது. லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணில, அவளை அவர் கண்டு அழைத்து கரத்தை வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தால் உன்னை தாங்கு. தேவனுடைய கரத்தில் தாங்குகிற பலன் இருக்கிறது, விடுவிக்கிற பலன் இருக்கிறது. அல்லேலூயா. வியாதி படுக்கையா, பலவீனமா, அநேக கேள்விகள், சந்தேகங்கள், பிரச்சனைகள், சமாதானம் இல்லையா, போராட்டமா இருக்கிறீர்களா, அடிக்கடி பலவீனமா, பிசாசின் பிரச்சனைக்குரிய சூழ்நிலையில காணப்படுகிறீர்களா, உங்களுக்குள்ள இருக்கிற அநேக மரண பயமா, கர்த்தர் கரம் உங்கள் மேலிருந்து விடுவிக்க போகிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நூற்றி ஏழாம் சங்கீத ஏழாம் வசனத்துல பாருங்கள், தாபரிக்கிற ஊருக்கு வழி நடத்தி செல்லுகிறார். வழி நடத்துகிற கரம். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் வழி நடத்தினார். அவர் ஒரு சிறு பையனை கையில பிடித்து கொண்டு போவது போல், ஒரு பிள்ளையை தோளில தூக்கி சுமந்து போவது போல தகப்பனாக தாயாக நடத்தி கொண்டிருக்கிறார். கலங்காதிருங்கள், உங்களை நடத்துவார். நெருக்கத்தின் மத்தியில தான் தேவ கரம் நம்மோடு இருக்கிறது. ஆமென். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் பிரச்சனை என்ன, உங்களுடைய நெருக்கம் என்ன, உங்கள் போராட்டம் என்ன, இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். குடும்பமாய் ஒப்பு கொடுங்கள். வேலை ஸ்தானத்தில், ஊழிய பாதையில நெருக்கங்கள், கடன் பிரச்சனைகளை தீர்க்க முடியாத நெருக்கங்கள் எல்லாம் இப்பொழுது ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரத்தை ஒவ்வொரு மேலே நீட்டுகிறவராய் இருக்கிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இருக்கிற எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, வலது கரம் என்னை தாங்குகிறது என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவரே, நெருக்கப்படுகிற சூழ்நிலையில நீர் எங்களோடு இருக்கிறீர், உமது கரம் இருக்கிறது என்பதை நாங்கள் முதலாவது விசுவாசிக்கிறோம். மூழ்கி போகிற சூழ்நிலையில கை தூக்கி எடுத்து நிறுத்துகிறவர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு போராட்டம், காற்று பலமாய் மூழ்கடிக்கிறது போல சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் கை தூக்கி விடுகிறீர். அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதே உமது கரம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேல் அமருவதற்காய் ஸ்தோத்திரம். வீட்டுக்குள்ளாக தேவ வல்லமை இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். பிரச்சனைக்குள்ளாய் தேவ வல்லமை இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இதுவரைக்கும் காணப்பட்ட எல்லா பலவீனப்படுத்துகிற ஆவிகள், போராட்டம் பண்ணுகிற ஆவிகள், எந்தெந்த ரூபத்தில் போர் செய்கிற அத்தனை எத்தனையோ வருஷத்தில் இருந்த காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரம் தொட்டு விடுவிப்பதற்காய் நன்றி. வியாதி படுக்கை மாறுவதற்காய் நன்றி. நேற்று இரவு வரைக்கும் இருந்த மரண பயங்கள், பிரச்சனைக்குரிய சூழ்நிலைகள் எல்லாம், கெட்ட சொப்பனங்கள் எல்லாம் உடைந்து விலகி போவதற்காய் நன்றி. விடுவிக்கிற வல்லமை தொட்டதற்காய் நன்றி. வியாதிகள் சுகமடைவதற்காய் ஸ்தோத்திரம். எழும்பி நடக்கிற பலனடைய கர்த்தர் கரத்தை வைக்கிறீர், உமக்கு நன்றி. அதோடு கூட கடைசி வரை வழி நடத்துகிறவர் ஆண்டவரே, வனாந்தரமான சூழ்நிலையிலே, பிரச்சனையான சூழ்நிலையிலே, ஆண்டவரே ஆவிக்குரிய சூழ்நிலை, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவரே வருகை வரைக்கும் ஆண்டவரே எங்களை நடத்துகிற தேவனுக்கு மத்தியில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து உம்முடைய கரத்தில் அடங்கி இருக்க ஒப்பு கொடுக்கிறோம். தேவக்கரம் துணையா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் கரம் நம்மோடு இருக்கிறது, பயப்படாதிருங்கள்.